ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஸ்தோத்திரங்கள். இப்பொழுது தேவனுடைய வார்த்தை கேட்டு ஆசீர்வதிக்கப்படுவோமாக. ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமா இருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தான். தன் காலத்துக்குள்ளே இருந்தவர்களுக்குள்ளே, தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே. அப்போது நோவாவுடைய காலத்தில் இருந்தவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாங்கன்னு சொல்லி பார்க்கும்பொழுது, அவருடைய இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தம் பொல்லாதது. அதனால் கர்த்தர் வந்து அவங்கள உண்டாக்கினதற்காக மனஸ்தாபப்படுகிறவராக இருந்தார். அது தேவனுடைய இருதயத்துக்கு விசனமாக இருந்தது. அந்த மனிதருடைய பாவங்கள். பூமி மிகவும் சீர்கெட்டு போனதாக இருந்தது. மாம்சமான யாவரும் என்ன பண்ணாங்கன்னா, பூமியின் மேல் தங்கள் வழியை கெடுத்து கொண்டிருந்தார்கள். பூமி கொடுமையினால் நிறைந்து இருந்தது. அப்படிப்பட்ட காலத்தில் ஒரே ஒரு மனிதன் நோவா நீதிமானாக இருந்தாராம், உத்தமமாக இருந்தாராம், தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தாராம். எல்லாரையும் நிர்மூலமாக்கணும்னு சொல்லி தேவனாகிய கர்த்தர் தீர்மானித்த போது கூட நோவாவை என்ன பண்ணாரு? அவர் அழிக்க இல்லை, அழிக்கவில்லை. ஏன்னா அவருடைய கண்களிலே நோவாவுக்கு கிருபை கிடைத்தது. அந்த கிருபை கிடைப்பதற்கு காரணம், நோவா வாழ்ந்த காலத்தில் இருந்த அக்கிரம மனிதர்களைப் போல நோவா இல்லாமல் நீதிமானும் உத்தமனுமாய் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தார். அதனுடைய பாக்கியம் மேன்மையானது, அதனுடைய ஆசீர்வாதம் மேன்மையானது. ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? எல்லாரையும் அழிக்கணும்னு சொல்லி தீர்மானம் பண்ணி பேழை உண்டு பண்ணி அந்த பேழையில் நோவாவையும் அவன் குடும்பத்தாரையும் தேவன் காப்பாற்றினார். காரணம் என்னன்னு சொல்லி பார்க்கும்பொழுது தேவன் சொல்கிறார்ல நோவாவை பார்த்து, அக்கிரம சந்ததியிலே, பொல்லாதவராக இருக்கிற இந்த சந்ததியிலே, கொடுமையினால் பூமியை கெடுக்கிற இந்த சந்ததியிலே, எனக்கு மனஸ்தாபத்தை உண்டு பண்ணுகிற இந்த சந்ததியிலே, என் இருதயத்துக்கு விசனத்தை உண்டு பண்ணுகிற இந்த சந்ததியிலே நீ எனக்கு முன்பாக நீதிமானாக இருந்த, அதனால நான் உன்னை பாதுகாக்கிறேன்.
உன்னை மாத்திரம் இல்லை, உன் குடும்பத்தையும் பாதுகாக்கிறேன். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, என்றைக்கு நாம் ஆண்டவருடைய பார்வையில் உத்தமமாக இருக்கிறோமோ, நீதியாக இருக்கிறோமோ, அவரோடு கூட சஞ்சரிக்கிறோமோ, அதனுடைய ஆசீர்வாதம் மேன்மை உள்ளதாக இருக்கிறது. கர்த்தர் நம்மையும் பாதுகாப்பார், நம்முடைய குடும்பத்தையும் பாதுகாப்பார். Praise the Lord. ஆமென். அதற்கு பிறகு பூர்வ உலகத்தையும் தேவனாகிய கர்த்தர் ஜலத்தினால் அழித்த பிறகு ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை பார்க்கிறோம். தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்க. எல்லாமே அழிந்து போனது. ஆண்டவர் நோவாவை அழைத்து சொல்றார், உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன், உன் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன், நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பு. எப்போ தேவனுடைய பார்வையில் உத்தமமாய் நீதியாய் அவரோடு சஞ்சரிக்கிற ஒரு வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதோ, நம்முடைய வாழ்க்கையாக இருக்கிறதோ, அப்போ தேவன் நம்மை பாதுகாப்பது மாத்திரல்ல, நம்மை ஆசீர்வதிக்கிறவராகவும் இருக்கிறார். இந்த நாளில் கூட இப்படிப்பட்ட உணர்வோடு வேறுபட்ட தேவன் விரும்புகிற வாழ்க்கையை வாழ்ந்து தேவனிடத்தில் கிருபையை பெற்று பொல்லாத உலகத்தில் நம்மை சூழ்ந்திருக்கிற பாவங்களை தள்ளிவிட்டு நீதியாய் தேவனுக்கு முன்பாக வாழும்போது கர்த்தர் நம்மையும் நம் பிள்ளைகளையும் பாதுகாக்கிறது மாத்திரல்ல, நம்மை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார், நம்மை தப்புவிக்கிறவராயிருக்கிறார். ஆமேன். ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை தம்முடைய பரிசுத்தவான்களை அழைத்து செல்ல வரும்பொழுது நீதியாய் உத்தமமாய் அவரோடு சஞ்சரிக்கிறவர்கள் மறுரூபமாக்கப்பட்டு அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். எப்படி பேழையிலே நோவாவின் குடும்பம் மாத்திரம் காப்பாற்றப்பட்டதோ அதே போல நீதியாய் வாழ்கிறவர்கள் மறுரூபமாக்கப்படுவார்கள். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தையும் மகிமையும் பாக்கியத்தையும் பெற்று நாம் ஒவ்வொருவரும் வாழ்வோமாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.